அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் பெரிய புராணத்திலே 63 நாயன்மார்களின் கதையை ஒவ்வொருவராக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தண்டியடிகள் என்ற நாயன்மாரின் கதையை பார்ப்போம். சோழ நாட்டிலே திருவாரூர் என்ற ஊர் சிவனுக்கு மிகவும் பிடித்தமான ஊர். அவர் அங்கே காலாறு நடந்த ஊர். அது லட்சுமியினாலும் தவமிருந்து வரம் பெற்ற ஊர், லட்சுமி தேவி வரம் பெற்ற ஊர். இவ்வாறு பல சிறப்புகளை பெற்றது அந்த திருவாரூர். அங்கே தண்டியடிகள் என்று ஒருவர் இருந்தார். அவர் பிறவியிலேயே கண் பார்வை இல்லாமல் இருந்தார். அவரை ஒரு தடி கொடுத்து, தண்டு கொடுத்து, அதை வைத்து நடக்கும்படியாக அவர்கள் வீட்டில் பழக்கிவிட்டார்கள். அவர் பல தண்டு வைத்திருந்ததனால் தண்டியடிகள் என்றே அவருக்கு பெயரானது. அவர் தண்டை ஊன்றிக்கொண்டு கோவிலுக்குள் வந்துவிட்டார். கோவிலிலேயே தங்கிவிட்டார். அந்த திருவாரூர் தியாகேச பெருமான் என்ன செய்தார்? அவருக்கு பல தொண்டுகளை செய்து கொண்டிருந்தார் இந்த தண்டியடிகள். அர்ச்சகருக்கு வேண்டிய உதவிகள், கோவிலை சுத்தம் செய்தல் போன்ற பல வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அங்கு கிடைக்கும் உணவை உண்டு கொண்டு அப்படியே அங்கேயே ஒரு மடத்தில் தங்கியிருந்தார். குளத்தில் குளித்தார், கோவிலை சுத்தம் பண்ணினார், அங்கு கிடைக்கும் உணவை உண்டார், அங்கு தங்கியிருந்தார். அதுதான் அவர் வேலையாக இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது சமண மதம் பரவியது. அந்த திருவாரூரின் திருக்குளத்தை சுற்றி பாளிகளை அமைத்தனர். பாளிகள்னா குடியிருப்பு. பள்ளிகளையும் அமைத்தனர். நம்ம கோயில் சொல்றோம் இல்லையா, அவங்க பள்ளிகள், பள்ளிகள், பாளிகள், குடியிருப்புகள், பள்ளிகள் வைத்தனர். வைத்து அங்கு தங்கிக் கொண்டு இந்த குளத்தை அசுத்தம் செய்தனர். குப்பைகளை கொட்டுதல், கண் மண் கல் மண்ணுகளை அள்ளி போடுதல் என்று குளம் ஒருவாறு முக்கால்வாசி நிரம்பிவிட்டது போல் ஆகிவிட்டது. மக்கள் அந்த சமணர்களை எதிர்க்க முடியாமல் பேசாமல் இருந்து விட்டார்கள். ஆனால் இந்த தண்டியடிகள் நாம் ஏன் செய்யக்கூடாது என்று அர்ச்சகரிடம் 2 மரக்கட்டைகளை கொடுங்கள், நீண்ட கயிறும் கொடுங்கள், மண்வெட்டி கூடை கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி போனார். வாங்கி போய் கரையிலே, அந்த குளக்கரை மேலே ஒரு மரத்தை ஊன்றினார், மரக்கட்டையை. இன்னொரு மரக்கட்டையை குளத்தின் உள்ளே ஊன்றினார். இந்த 2 கலைகளுக்கும் மரக்கட்டைகளுக்கும் இடையிலே பெரிய கயிறை கட்டினார்.
அதை பிடித்து கொண்டே நடந்து போய் குளத்துக்குள் இறங்கி பார்த்தார். சரி, இப்படியே வேலை செய்யலாம் என்று மண்வெட்டி கூடையும் எடுத்துக்கொண்டு அங்கே போய் மண்வெட்டியில் கூடையில் உள்ளே உள்ள மண் குப்பை எல்லாத்தையும் நிரப்புறது, அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டே வந்து நடந்து வெளியே போடுறது. தான் எத்தனை காலடி வைக்கிறோம், எத்தனை காலடி நடக்க வேண்டும் என்று அவர் கணக்கு வைத்துக் கொண்டு நடந்து அப்படியே பழகிவிட்டார். குளம் சுத்தமாவதை பார்த்து இந்த சமணர்களுக்கு பொறுக்கவில்லை. வெளியே வந்தார்கள். இல்லாவிட்டால் பகலில் வெளியே வரமாட்டார்கள். வெளியே வந்து, எதற்காக இந்த வேலையை செய்கிறாய்? உனக்கு எதற்கு இந்த வேலை? உள்ளே குளத்தில் உள்ள மீன், தவளை, புழு பூச்சிகள் எல்லாம் இறந்துவிடும். இதை நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். அதனால் நீ குளத்தை தூர்வார வேண்டாம் என்று சொன்னார்கள். உங்களுக்கு என்ன தெரியும் இந்த குளத்தை பற்றி? எங்கள் சிவபெருமானின் அருமையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு அந்த சிவபெருமானின் பாதம் தவிர வேற ஒன்றுமே தெரியாது. என் பாதங்கள் நடக்கின்றன, அவருடைய பாதங்கள் என் கண்ணுக்கு தெரிகின்றன, வேறு ஒன்றுமே தெரியாது. அதனால் நான் இந்த வேலையை செய்கிறேன் என்றார். இல்லை இல்லை, நீ செய்யக்கூடாது போ என்று விரட்டினார்கள். அந்த மரக்கட்டையை பிடுங்கி போட்டார்கள். அது மட்டுமல்லாது அவரின் கூடை மண்வெட்டியும் வாங்கி கொண்டார்கள். இவர் என்னடா செய்வது சிவபெருமானே, இப்படி செய்து விட்டார்களே என்று எண்ணிக்கொண்டு போய் தினமும் தூங்கும் இடத்திலே படுத்து தூங்கினார். அன்றிரவு அந்த சிவபெருமானவர் கனவிலே வந்து, கவலையை விடு, உன் கவலையை நாம் தீர்ப்போம். நாளைக்கு உன் அவர்கள் சமணர்கள் சொன்னது போல் உன் கண்களுக்கு ஒளி கிடைக்கும், அவர்களின் கண்களில் ஒளி போய்விடும், அப்புறம் பார் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். இவர் என்ன, ஏதோ கனவு தெரிகிறதே, சிவபெருமான் பேசிவிட்டு போகிறாரே என்று நினைத்து கொண்டார். அதே சிவபெருமான் அதே இரவிலே அந்த ஊர் மன்னனின் கனவிலே போய், நாளைக்கு திருவாரூர் குளக்கரைக்கு வா, அங்கே தண்டியடிகள் குளத்தை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார், அவருக்கும் சமணர்களுக்கும் வாதம் நடக்கிறது, நீ வந்து அதை தீர்ப்பு சொல்வாயாக, நியாயம் சொல்வாயாக என்று அவர் கனவிலும் சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறார். காலையில் எழுந்து மன்னன் பார்த்தான். என்ன இது, ஒரு நாளும் இல்லாமல் இன்று சிவபெருமான் இந்த கனவிலே வந்து சொல்லியிருக்கிறாரே, என்ன செய்யலாம் என்று அமைச்சர்களை சில வேலையாட்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு குதிரையை தயார் செய்து குதிரை மேலே அந்த திருவாரூர் குளத்துக்கு அருகே வருகிறார். அங்கே தயாராக நிற்கிறார். என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டு நிற்கிறார் இந்த தண்டியடிகள். சமணர்களும் வந்து இந்த வேலையை செய்ய விட மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே மன்னன் வந்து விடுகிறார். மன்னன் கேட்கிறான், என்ன என்ன நடந்தது என்று. நடந்ததெல்லாம் சொல்கிறார் தண்டியடிகள். சமணர்களும் சொல்கிறார்கள். அப்படியா, சிவபெருமான் உனக்கு கண் ஒளி கொடுப்பாரா? கொடுப்பாராயின் அதை எங்களுக்கு நிரூபித்து காட்டு என்றார் சோழ மன்னன். அவருக்கு தெரியும் கிடைக்கும் என்று. அதேபோல் சில கணங்களில் அங்கே கண்ணிலே ஒரு ஒளி வந்து தோன்றியது. அந்த கண்கள் அவருக்கு விரிவடைந்தன. கண்கள் பார்வையை பெற்றன. அதே ஒளி இந்த சமணர்களின் கண்களையெல்லாம் அடித்து சென்று விட்டது. அடடா, நம் கண்கெட்டு போனோமே, நாம் சமண மதத்தை நம்பி நாம் கண்களை இழந்தோமே, இவன் ஒருவனே சிவபெருமானை நினைந்து இந்த மாதிரி நமது கண்களை அவிழ்த்து விட்டானே, அழித்து விட்டானே என்று சொல்லிவிட்டு என்ன சொல்கிறீர்கள் என்றார் மன்னன். நாங்கள் சொன்னபடி இந்த ஊரை விட்டு வெளியே சென்று விடுகிறோம். உனக்கு கண் பார்வை வந்தால் நாங்கள் வெளியே சென்று விடுகிறோம் என்று சொன்னோம். எங்கள் கண் பார்வை போகும் என்று நாங்கள் நினைக்கவே இல்லை. அவருக்கும் கண் கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. அவருக்கும் கண் கிடைத்தது. ஆனால் எங்களுக்கு கண் பார்வை போய்விட்டது. இனி இந்த ஊரில் வேலை இல்லை, நாங்கள் வெளியே செல்கிறோம் என்று தட்டு தடுமாறி வெளியே சென்றார்கள். அவர்கள் சென்றபின் மன்னன் அந்த தண்டியடியின் கால்களிலே விழுந்தான். சிவனடியார்களே, தாங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டான். இந்த பாளைகளையும் பள்ளிகளையும் எடுத்துவிட்டு இந்த குளத்தை சமன் செய்ய நினைக்கிறேன் என்றான். சரி, அப்படியே உங்கள் மேற்பார்வையில் அனைத்தும் நடக்கும் என்று சொல்லி அமைச்சரை பார்த்து இந்த குளத்தை சரி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டார். அமைச்சர் உத்தரவு என்று கேட்டுக்கொண்டு சென்று விட்டார்கள். பின்னர் அந்த குளம் செப்பனிடப்பட்டது. மன்னனாலேயே செப்பனிடப்பட்டது. கோவிலும் சுற்றுப்புறமும் செப்பனிடப்பட்டது. இந்த தண்டியடிகள் சில காலம் அங்கு தங்கியிருந்து அந்த சிவனடியாரை, அந்த சிவபெருமானை பார்த்து மனம் உருகி பாடி பரவசமாகி பின்னர் சிவலோகம் சென்றார். இந்த கதை தண்டியடிகளின் வரலாறு. அவர் நாயன்மாராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இது தண்டியடிகளின் வரலாறு. குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். இது திருவாரூரில் நடந்தது. திருவாரூரில் நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. திருவாரூரில் பிறந்தார்கள் அடியார்க்கும் அடியேன் என்று சேக்கிழார் சொன்னார். அதுபோல அந்த திருவாரூர் பெருமையை பேச பேச மிகவும் நமக்கு புண்ணியமே கிடைக்கும். நன்றி. கேளுங்கள், பாருங்கள், சொல்லுங்கள், குழந்தைகளுக்கு சொல்லுங்கள், பக்தியை ஊட்டுங்கள். குழந்தைகளை அன்பாக அரவணைத்து பக்தியோடு வளருங்கள். நன்றி, வணக்கம்.